அல்லேலூயா.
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 கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையில இந்த வீட்டு கூட்டத்துக்கு கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய நிச்சயம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் எந்த ஒரு காரியம் நடக்காது. நம்ம ரெண்டு மூன்று கொஞ்சம் பேர் வந்திருந்தாலும் ஆண்டவருடைய சித்தம் உண்மையாகவே நம்முடைய வார்த்தைகளாலே ஆண்டவர் நமக்கு வேண்டிய வார்த்தைகளை தந்து அவர் போஷிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சிறிது நேர தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 6வது சங்கீதம் அதனுடைய 8வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அதனுடைய இரண்டாவது பகுதி வாசிப்போம். சார், முழு வசனம் ஓகே தான். சங்கீதம் 6 அதனுடைய 8வது வசனம்.
அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு
அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள்.
கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை
கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை ஆமென்.
கேட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுகிற காரியம், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, இது தாவீது எழுதுகிறதான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்திலே அவனுக்கு சில காரியங்கள் இருந்தது. அதை நினைத்து ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் அழுகிறவராயிருக்கிறார். அவர் அழும்போது சில விண்ணப்பங்களுக்கு, சில ஜெபங்களுக்கு ஆண்டவர் செவி சாய்த்து பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 சில வேண்டுதல் இருந்துச்சு. என்னது? உம்முடைய உக்கிர கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதிரும் ஆண்டவரே, என் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, என்னை குணமாக்கும் ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமா வியாகுலப்படுகிறது, என்னுடைய பெருமூச்சினாலே நான் இளைத்து போனேன், என்னுடைய துயரத்தினாலே என்னுடைய கண்ணுடைய இமைகள் எல்லாம் குழி விழுந்து போயிற்று. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நிறைய சத்துருக்கள் எனக்கு எதிராக எழும்பி இருக்கிறார்கள். அக்கிரமக்காரர்கள் எனக்கு எதிராக எழும்பி இருக்கிறார்கள். துஷ்டர்கள் எனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்கள். அவருடைய கையில் இருந்து என்னை விடுவித்தருளும், காத்தருளும், என்னை காப்பாற்றியருளும், என்னை ரட்சித்தருளும் என்று ஒரு விண்ணப்பம், ஒரு ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்திலே தாவீது வைக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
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 அப்படி விண்ணப்பித்த போது, அப்படி ஜெபித்த போது ஆண்டவர் அவனுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமென்.
ஆமென்.
அது சொன்னதுக்கு அப்புறம் தான் கீழே 9வது வசனம் சொல்றாரு, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 காரணம், எந்த ஒரு சத்துருக்கு முன்பாக, எந்த ஒரு எதிராளிக்கு முன்பாகவும் தாவீதை ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விடவே இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இந்த வியாகுலத்தின் அந்த சிந்தைகள், இவனுடைய இருதயத்தினுடைய குமுறல்கள், இருதயத்தினுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி ஆண்டவருடைய சமூகத்திலே எப்படி அவர் பிரசன்ட் பண்றாரு? அழுகையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லும் போது அவருடைய அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தாவீதுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டார். காரணம், அவனுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே சில பிரச்சனைகள் இருந்தது, ராஜ்யத்திலே சில பிரச்சனைகள் இருந்தது, சத்துருக்கள் எழும்பி எதிராய் கடந்து வந்தார்கள். இவைகளின் மத்தியில் எல்லாம் ஸ்தோத்திரம், அவன் தன்னுடைய அழுகையை ஸ்தோத்திரம் வேற எந்த ஒரு மனுஷனிடத்திலோ எந்த ஒரு நபரிடத்திலும் போய் அவன் சொல்லவில்லை, ஸ்தோத்திரம் அளவில்லை, செலுத்தவில்லை.
ஆமென்.
கர்த்தரிடத்தில் அந்த அழுகையை முழு குமுறலாக அந்த சத்தத்தை அழுகையின் சத்தத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே செலுத்தினார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 தன்னுடைய எல்லா எண்ணங்கள், எல்லா சிந்தைகள், எல்லா குமுறல்கள், எல்லா வேதனைகள், எல்லா நெருக்கங்கள் அழுகையோடு கூட இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த சத்தத்தை நாம் செலுத்துவோம் என்று சொன்னால் தாவீதுக்கு பதிலளித்த தேவன் நமக்கும் பதிலளிக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 வேதத்திலே பாருங்க, நிறைய பேர் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதிருக்கிறார்கள்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். முதலாவது உங்களுடைய அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ரோட்ல போற சம்பந்தம் இல்லாத பிள்ளைகள் அழுதா அவங்களுடைய சத்தத்தை நம்ம கவனம் வைப்போமா? என்னன்னு சொல்லி கேட்போமா? இல்ல. அப்படி என்ன? அதே மாதிரிதான் அவருடைய ரத்தத்தால் முத்தரிக்கப்பட்ட பிள்ளைகள், அவருடைய ரத்தத்தால் ஸ்தோத்திரம் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள், அழைக்கப்பட்ட பிள்ளைகள், முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள், தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அவர்கள் கதறும் போது அழுகையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடும் போது அந்த சத்தத்திற்கு அவர் செவி சாய்க்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, ஆகார் என்கிற ஒரு ஸ்திரீ, ஸ்தோத்திரம், பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம். ஆகார் என்கிற ஒரு ஸ்திரீ, ஆமென். அதுவரை ஸ்தோத்திரம் தேவன் இறங்கி கடந்து வந்து செவி சாய்த்தது அல்லது பதில் கொடுத்தது எப்படி பார்த்திருக்காங்க? பலிபீடம் கட்டி ஸ்தோத்திரம் பலி செலுத்தினால் மாத்திரமே பதில் கொடுக்கிறதை கண்கூடாக ஆகார் பார்த்திருக்கிறாள். ஆனா இப்ப அவளும் தன்னுடைய மகனும் துரத்தி விடப்படுகையில் வனாந்தரத்திலே எல்லா சூழ்நிலைகளும் அடைந்த போது யாரும் உதவி அற்ற, யாரும் வந்து உதவி செய்யக்கூடாத ஒரு இடம், சூழ்நிலை மோசம், யாரும் அந்த இடத்துல உதவி செய்வதற்கு ஆள் இல்ல, ஜீவன் போகிற வழி.
அவளும் தன்னுடைய மகனும் மரித்து போகிற சூழ்நிலை. ஆனா என்ன செஞ்சாங்க? அழுகை ஆரம்பிக்கிறாள், அழுக ஆரம்பிக்கிறாள். இனி என்னாகுமோ ஏதாகுமோ என்னுடைய நிலைமை, ஐயோ எனக்கு இருக்கிற இந்த ஒரே மகன், இனி ஸ்தோத்திரம் இவன் மூலமாய் எப்படி சந்ததி வருமா வராதா, என்னுடைய வாழ்க்கை ஜீவிதம் என்ன ஆகும் என்று அழத் தொடங்குகிறாள். அல்லேலூயா. அழத் தொடங்கின போது அந்த சத்தத்தை, அந்த ஆகாருடைய அழுகையின் சத்தத்தை, பிள்ளையாகிய இஸ்மவேலுடைய அந்த அழுகையின் சத்தத்தை அந்த வனாந்தரத்திலே யார் கேட்டார்களோ இல்லையோ, சொர்க்கம் கேட்டது, தேவன் கேட்டார். இறங்கி கடந்து வந்து அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தார். அவருடைய சந்ததியை பெருக்கத்தக்கதான, அவர்களை ஆசீர்வதிக்கத்தக்கதான வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவருடைய அழுகையின் சத்தத்தை அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் கேட்டார். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் எகிப்தில் அடிமைத்தனமாய் இருந்தார்கள். அந்த 430 வருஷம் அடிமைத்தனமாய் இருந்தபோது அவர்களுடைய குமுறல், அவருடைய வேதனை, அவருடைய துயரம், அவருடைய சஞ்சலம், அவருடைய தவிப்பு, அவருடைய நெருக்கங்கள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் குமுறலாக அனுதினமும் அவர்கள் என்ன செஞ்சாங்க? தேவனே எங்களை விடுவியும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவியும், நாங்கள் செய்தது பாவம் தான், நாங்கள் செய்தது உமக்கு துரோகம் தான், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை, செவி சாய்க்கவில்லை, எங்களை மன்னியும், எங்களை விடுவித்தருளும், எங்களை காப்பாற்றும் என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் அழும் போது அந்த அழுகையின் சத்தம் பரலோகத்திலே எட்டினது.
ஆமென்.
சொர்க்கம் தீர்மானித்தது அவர்களை விடுவிக்கும்படியாய். அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி அர்ப்பணிச்ச போது, உணர்ந்து அர்ப்பணித்த போது சொர்க்கத்திலே தீர்மானம் வந்தது, இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கென்று நபர்களை ஆண்டவர் செஞ்சாரு, மோசேயை எழுப்பி அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். அப்ப உங்களுடைய அழுகையின் சத்தம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்யணும்? உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். உங்களுடைய சிந்தையிலே, எண்ணங்களிலே, நடக்கையிலே, உங்களுடைய பார்வையிலே, உங்களுடைய பேச்சிலே, உங்களுடைய கிரியைகளிலே, குணாதிசயங்களிலே, செயல்பாடுகளிலே வந்து போனதான குற்றங்களை, பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை, கீழ்ப்படியாமைகளை ஒத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே என்னை மன்னியும், என்னை கழுவி சுத்திகரியும், என்னை விடுவியும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அழ வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 முதலாவது நம்முடைய அழுகையின் சத்தம் கேட்கணும்னா அவருடைய பிள்ளையா இருக்கணும். இரண்டாவது, நம்முடைய அழுகையின் சத்தம் ஆண்டவர் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் சமூகத்திலே மனம் திறந்து பாவங்களை பாவ அறிக்கை செய்து ஒத்துக்கொண்டு மனம் திரும்பினால் ஆண்டவர் மனம் இறங்குகிறவராய் இருக்கிறார். நம்முடைய அழுகையின் சத்தத்தை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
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 வேதத்திலே நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. இப்படி அழுத நபர்கள் எல்லாம் அவருடைய அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு பதில் தருகிறவராய் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து கூட என்ன செஞ்சாருங்க? அவர் அழுதார். ஒரு இரண்டு இடத்துல அவர் அழுகிறார். ஒன்னு, எருசலேம் ஸ்தோத்திரம் பட்டணத்தை பார்த்து, எருசலேம் நகரத்தை பார்த்து அழுதார்.
ஆமென்.
உனக்கு கொடுத்த நாளிலாகிலும் நீ ஸ்தோத்திரம் மனம் திரும்பினால் நன்றாயிருக்கும். எவ்வளவோ வாய்ப்புகள் கொடுத்து, எவ்வளவோ நேரங்கள் கொடுத்து, நீ எல்லாம் தட்டி கழிச்சிட்ட. மனம் திரும்பல, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கல, நீ கீழ்ப்படியல, உன்னுடைய ஒழுங்கீனத்தை நீ மாற்றிக்கொள்ளவில்லை, உன்னுடைய கீழ்ப்படியாமை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கல, மனம் திரும்பல, திரும்பி வரல. எவ்வளவோ சான்ஸ் கொடுத்த, உனக்கு கொடுத்த அந்த நாளிலாகிலும் நீ மனம் திரும்பினால் நன்றாயிருந்திருக்கும் என்று சொல்லி எருசலேம் நகரத்தை பார்த்து, எருசலேம் பட்டணத்தை பார்த்து, எருசலேம் ஜனங்களை பார்த்து அவர் அழுதார். இரண்டாவது ஒரு இடத்தில் அழுகிறார், தன்னுடைய சிநேகிதனுக்காய் அழுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. தன்னுடைய சிநேகிதனாகிய லாசருவுக்காக இயேசு கண்ணீர் விட்டார், அழுதார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, அவர் மாம்சத்துல இருந்தபோது லாசருவுக்காய் கண்ணீர் விட்டு அழுதார். அல்லேலூயா. அந்த அழுகையின் சத்தம் கூட வீணாய் போகல. அந்த அழுகையின் சத்தம் கூட வீணா போகல. பாருங்க, 3 நாள் கழிச்சு லாசருவை என்ன செஞ்சாரு? உயிரோடு கூட எழுப்பினார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கும் பிதாவினுடைய வலது பாரிசத்திலே நமக்காக என்ன செய்றாரு? வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட அவர் என்ன செய்றாரு? நமக்காய் பரிந்து பேசி அழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டுல பாருங்க, நிறைய நபர்கள் அவர்கள் அழுதார்கள்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை காணவில்லை என்று சொல்லி மகதலேனா மரியாள் அழுதாள். ஐயோ, அவ்வளவா நேசித்திருந்தாள், அவ்வளவா அற்புதங்களை பெற்றுக் கொண்டிருந்தாள். அப்படினால இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை காணவில்லை என்று சொல்லி பயங்கர துக்கத்தோடு, வேதனையோடு, நெருக்கத்தோடு அழுது கொண்டிருந்தாள். அங்கேயும் மகதலேனா மரியாளுடைய அழுகையின் சத்தத்தை என்ன செஞ்சாரு? சொர்க்கம் கண்டது. இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு? நிவிர்த்தியாக்கி கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
தனக்கு இருந்த ஒரே மகனை இழந்த விதவையினுடைய அழுகையின் சத்தத்தை இயேசு என்ன செஞ்சாருங்க? அந்த விதவையினுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டார். இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நம்முடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியாய், எண்ணங்கள் ரீதியாய், சிந்தைகள் ரீதியாய் ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர முடியலையே, கனி கொடுக்க முடியலையே, விசுவாசத்துல வளர முடியலையே, வேதம் வாசிக்க முடியலையே, ஜெபிக்க முடியலையே. ஆமென்.
ஆமென்.
உபவாசிக்க முடியலையே, ஆண்டவருக்காய் கொடுக்க முடியலையே, ஆண்டவருக்காய் நிலைநிற்க முடியலையே. எவ்வளவு பாடுகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நெருக்கங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு சஞ்சலங்கள். இதால் என்னால் இது எல்லாம் என்னால் சகிக்க முடியவில்லை, இது எல்லாம் என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று மனசுக்குள்ள போட்டு நம்ம புழுங்கி கொண்டிருக்கிறோம். இந்த அழுகையின் குமுறல் எல்லாம், இந்த அழுகையின் சத்தத்தை எல்லாம் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் வெளிப்படுத்துவோம். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆகாருடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன். இயேசு கிறிஸ்துடைய கண்ணீரை அழுகையின் சத்தத்தை கேட்ட சொர்க்கம். அந்த ஏழை விதவையினுடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட இயேசு. ஆமென். மகதலேனா மரியாளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட இயேசு.
ஆமென்.
இன்னைக்கும் நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம், முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள் என்கிற அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய அழுகையின் சத்தம் நாம் யாரிடத்தில் செலுத்துகிறோம்? பாருங்க, தாவீதுக்கு அவருடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார்.
ஆமென்.
இன்னைக்கு நம்மளும் நம்முடைய இருதயத்தின் சங்கடங்கள், வியாகுலங்கள், எல்லா நெருக்கங்கள், எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவருடைய சமூகத்திலே அழுகையின் சத்தத்தை அவருடைய சமூகத்திலே செலுத்துவோம். அவர் கேட்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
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 எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். இந்த வேளையில எல்லாரும் நம்ம அர்ப்பணிச்சு விட்டு கொடுப்போம். அவர் கேட்டு பதில் தர வல்லவராயிருக்கிறார். ஆமென்.